இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த விடியா திமுக அரசையும் மத்திய அரசையும் கண்டித்து நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். விவசாயிகள் அச்சத்திலே உறைந்து போயிருந்தார்கள். பொன் விளைகின்ற பூமி பறி போய்விடுமோ என்ற அச்சத்தில் இருந்தார்கள். மேடையிலே வீற்றிருக்கின்ற விவசாய சங்க தலைவர்கள், எங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், ஒட்டுமொத்த விவசாயிகளும் ஏக்கத்தோடு இருந்த நிலை. அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது, இந்த விடியா திமுக முதலமைச்சர் திமுக ஆட்சி இருக்கின்ற காலகட்டத்திலே மீத்தேன், ஈத்தேன் இந்த மண்ணிலே அதை எடுப்பதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டும். இன்றைக்கு மத்திய அரசாங்கம் இன்றைக்கு மீத்தேன், ஈத்தேன் எடுப்பதற்கு இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற பொழுது எல்லா பகுதியிலும் போராட்டம் நடத்தினார்கள். புதுக்கோட்டையில தொடர்ந்து போராட்டம் ஹைட்ரோ கார்பனுக்காக. அதே போல இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலே விவசாய மக்கள் தன்னுடைய நிலம் பறிபோய்விடுமே என்ற ஒரு அச்சத்தின் அடிப்படையிலே தொடர் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த விவசாயிகள் வயிற்றில் பால் வார்க்கின்ற விதமாக, அவருடைய அச்சத்தை போக்குகின்ற விதமாக அம்மாவுடைய அரசு, நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலே நானும் ஒரு விவசாயி என்ற ஒரு நிலைப்பாட்டிலே இருந்தேன். அந்த நிலையிலே இருந்து பார்க்கின்ற பொழுது எனக்கு ஒரு நிலம் இந்த டெல்டாவிலே இருந்தால் பறிபோனால் எப்படி என் உள்ளம் துடிக்கும் என்பதை எண்ணி பார்த்தேன். அந்த துடிப்பின் மூலமாக ஒவ்வொரு விவசாயிக்கும் இப்படித்தான் துடிப்பு இருக்கும் என்று எண்ணி அத்தனை பேர் துடிப்பையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மாவுடைய அரசு சீர்தூக்கி பார்த்து.